மாணிக்கம் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு சிறப்புரையாற்ற திராவிடர் கழகத்தின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான தோழர் சுரேஷ் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்று வைக்கம் வெற்றி விழா நூற்றாண்டு இந்த காட்சியும் மாட்சியும் என்னும் தலைப்பில் தோழர் அவர்கள் உரையாற்றவிருக்கின்றார். இந்திய வரலாற்றில் கடந்த நூற்றாண்டில் நடந்த முதல் மனித உரிமை போராட்டம் என்று ஆய்வாளர்களால் கருதப்படுகிறது நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் தலைமை ஏற்று நடத்திய வைக்கம் போராட்டம். வைக்கம் போராட்டம் என்பது உள்ளபடியே அதை நாம் படித்த காலத்தில் அது ஒரு கோயில் நுழைவுக்கான ஒரு போராட்டமாக பொதுவாக அப்படித்தான் படித்து வந்தோம். ஆனால் அது உண்மையில் ஒரு மனித உரிமை போராட்டம். கோயில் இருக்கின்ற ஒரு தெருவில் நடப்பதற்காக நடந்த ஒரு மாபெரும் போராட்டம். அந்த போராட்டம் தந்தை பெரியார் சென்று பங்கேற்பதற்கு முன் தொடங்கியது. ஆனால் அது வெற்றி பெற முடியாத அளவிற்கு முழுமையாக ஒடுக்கப்பட்ட நிலையில் தந்தை பெரியாருக்கு அந்த வாய்ப்பு ஏற்பட்டது. அதாவது அவருடைய வேண்டுகோள், நீங்கள் வரவில்லை என்றால் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இதிலிருந்து விடுபடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று கடிதம் எழுதினார்கள். அப்படியாக தந்தை பெரியார் பங்கேற்று சிறை சென்று, இன்னும் சொல்ல போனால் ஆய்வாளர் பழ அதியமான் அவர்களின் நூல்களை பார்த்தால் தெரியும். அதாவது வெளியிலிருந்து வந்து பங்கேற்று மிக அதிக அளவிற்கான தண்டனை பெற்றவர் தந்தை பெரியார். அந்த போராட்டம், அந்த போராட்டத்தினுடைய வெற்றி, அது ஒரு ஒரு விடுதலை போராட்டத்திற்கு இணையான ஒரு போராட்டம் என்ற நிலையில் அதனுடைய வெற்றி விழாவை தொடர்ச்சியாக கேரள அரசு கொண்டாடி வருகிறது. அதனுடைய பொன்விழாவில் அன்னை மணியம்மையார் பங்கேற்றார். அதன் பிறகு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு விழா நடத்தப்பட்டது. பிறகு அங்கு இருக்கின்ற சமூக நீதி அமைப்புகளும் திராவிடர் கழகமும் இணைந்து 2 விழாக்களை நடத்தின. திராவிடர் கழகத்தின் சார்பில் தஞ்சையில் பவள விழா நடைபெற்றது. அந்த வரிசையில் தற்பொழுது அதனுடைய நூற்றாண்டு விழா பல்வேறு திசைகளில் நடைபெற்றது. நாடு முழுவதும் திராவிடர் கழகத்தாலும் பல்வேறு அமைப்புகளாலும் கொண்டாடப்பட்டது. திராவிடர் கழக சொற்பொழிவாளர்கள் ஏறத்தாழ 400 கூட்டங்களில் இந்த தொடக்கம் முதல் நிறைவு வரை 400க்கும் மேற்பட்ட கூட்டங்களில் உரையாற்றி இருக்கிறார்கள். வைக்கம் போராட்டத்தினுடைய வெற்றி விழா கூட்டத்தில் இதனுடைய முத்தாய்ப்பாக இரண்டு அரசுகள் சேர்ந்து நடத்திய ஒரு விழா. அந்த விழா அது குறித்துதான் இன்று தோழர் அவர்கள் நம்மிடம் உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். இந்த விழா நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பே சென்று விழா ஏற்பாடுகளை கவனித்த ஒரு அதிகாரப்பூர்வமற்ற அந்த விழாக்குழு உறுப்பினர் என்கிற அளவிலும் நம்முடைய தோழர் சுரேஷ் அவர்கள் செயல்பட்டார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விற்கு தலைமுறையாற்ற நம்முடைய அமைப்பின் பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்கள் இருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். புதுமை இலக்கிய திடல் நடத்தும் 1066வது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வைக்கம் வெற்றி நூற்றாண்டு விழா காட்சியும் மாட்சியும் என்ற தலைப்பில் ஒரு அருமையான ஒரு உரை இங்கே நிகழ்த்த இருக்கிறார்கள். அந்த உரையை வந்து சிறப்புரையாக தோழர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் நிகழ்த்த இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் தோழர் கலையரசன் அவர்கள் அறிமுக உரையாற்றினார்கள். அடுத்து இந்த வைக்கம் நூற்றாண்டு வந்து இந்த வைக்கம் போராட்டம் என்பது வந்து ஒரு இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான போராட்டம். முழுக்க முழுக்க கேரள மாநிலத்தை சேர்ந்த அந்த மாநிலத்தில் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து ஒரு தெருவில் வந்து உள்ளே நுழைய முடியவில்லை. இதற்காக பெரியார் வந்து மிகவும் மிகுந்த அளவில் போராடி அவர்களுக்கு வந்து அந்த உரிமையை பெற்று தந்திருக்கிறார். இதற்காக பெரியாருக்கு முன்பாகவும் அங்கு வந்து பல தலைவர்கள் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஒரு சூழ்நிலையில் அவர்களால் முடியவில்லை என்ற நிலை வரும்பொழுது, அதாவது அவர்களை வந்து கைது செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள் அப்படிங்கிற நிலை வரும்போது அவர்கள் பெரியாருக்கு கடிதம் எழுதி பெரியாரை வர சொல்கிறார்கள். பெரியார் தலைமையேற்று அந்த போராட்டத்தை நடத்துகிறார். அது வந்து அந்த போராட்டம் வந்து இப்பொழுது நூற்றாண்டு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த போராட்டம் வந்து மிகுந்த அளவில் வெற்றி பெற்றது. அந்த மாநில மக்கள் அந்த தெருவில் நுழைவதற்கான உரிமையை பெற்றார்கள். இது வந்து ஒரு நீண்ட வரலாறு. இதற்காக இந்த வைக்கம் போராட்டம் பற்றி பல புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன, பல ஆய்வு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. பழ அதியமான் அவர்கள் மிகுந்த முயற்சி எடுத்து அந்த போராட்டம் பற்றிய அத்தனை தரவுகளையும் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதனால் பெரியாரை வந்து எதிரிகள் வந்து இந்த போராட்டத்துல பெரியார் அதிகப்படியாக கலந்து கொண்டாங்க, காந்தியார் வந்து போராட்டத்தை நடத்தி உதவினாரு அப்படியெல்லாம் வந்து கதையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெரியாருடைய பங்கு வந்து இப்ப இந்த காலத்திய சூழலில் வந்து மறைக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதான் உண்மை. அதோட இல்ல, பெரியாரை வந்து தொடர்ந்து அவர்கள் எதிரிகள் வந்து இழிவுபடுத்துவதையே வேலையாக வைத்திருக்கிறார்கள். பெரியாருக்கு வந்து எந்த பெரியார், அதாவது எந்த ஒரு போராட்டத்தை பெரியார் முன்னெடுத்தார் என்று சொன்னாலும் அது வந்து நீங்களாவே சொல்வது அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் வந்து பெரியாரை பற்றிய ஒரு தவறான பரப்புரைகள் மேற்கொண்டு வரும் இந்த சூழ்நிலையில் இந்த வைக்கம் போராட்டம் பற்றிய சில நிகழ்வுகள் இந்த ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒரு நிகழ்வுகளை பற்றி தோழர் சுரேஷ் அவர்கள் இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார்கள். அவர்களை வருகிறவர்கள் என்று வரவேற்று இங்கு இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.